எல்லாம் தானே வந்துடும். கேட்குற முறையோடு கேட்கணும். அது மட்டும் இல்லைப்பா, உன் திருவடியை தினம் மறவாது இருக்க அருள் செய்யணும். அது ஒரு வாய்ப்பு கொடு. எனக்கு ஒரு ஒன்றும் வேண்டாம், நான் பாவிதான், ஆனால் அடிக்கடி என்னுடைய சிந்தனை தடுமாறுது. நான் குடும்பஸ்தம்பா, குடும்பஸ்தன், மனைவிக்கு பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருக்குது. இத்தனை பிரச்சனைகளிலும் உன் திருவடியை மறவாது இருக்க போதும். அது ஒன்று இருந்தால் போதும். இந்த வெல்லுவேன் வெல்லுவேன் வெல்லுவேன், எதை? பொறாமை குணத்தை வெல்லுவேன் வெல்லுவேன், வஞ்சகத்தை வெல்லுவேன் வெல்லுவேன், பிறன் மனம் புண்படி பேசாது இருக்கக்கூடிய அறிவை, அந்த வாய்ப்பை பெறுவேன். வெல்லுவேன் வெல்லுவேன், பிறவி துன்பத்தை வெல்லுவேன். பிறவி துன்பம் என்பது சாதா விஷயம் இல்லை. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவனை மரணம் ஒன்று மரணம் அணைய கொண்டு ஏமனம் அணை கொண்டு விடுவான். ஆனால் அகத்தீசனையோ திருமூல தேவரையோ கரூர் முனிவரையோ யாரே ஒரு மகானை தினம் பூஜை செய்து வந்தால் மரணத்தை வெல்லலாம், வெல்லலாம், மரணத்தை வெல்லலாம். சரி, அவ்வளோ இழுக்குவா இருக்குன்னா அகத்தீசா, நீ பெற்ற அந்த பேரின்பத்தை அடியேன் பெற வேணும், அடியேன் மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும், அடியேன் மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும், அடியேன் மரணமில்லா பெருவாழ்வு பெற, நாக்கு தழும்புறபடி கேட்கணும். அப்போ குடும்பத்தில் இருக்கிறதான், குடும்பத்தில் உள்ளவனும் இப்படி அடிக்க கேட்கலாம். எல்லாருமும் நடக்கும், துறவு ரொம்ப சிறப்புனா. துறவு என்பதே ஆசான் திருவடி தான். அப்போ சைவத்தை மேற்கொள்வதற்கு அறிவு வேணும்னா, ராமலிங்க சாமிகளே, நான் இந்த கறி மாமிசம் சாப்பிட்றப்பா, அந்த பழக்கத்தை தானே விடுபட முடியலையா, நீ எல்லாம் தயவுடைய தெய்வமே, நான் மாமிசம் சாப்பிட்றேன், புலால் உண்டுகிட்ட கொடிய பழக்கம் என்னட்டு நீங்கணுப்பா, நீ தான்ப்பா அருள் செய்யணும் அப்படி கேட்டால் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த உணர்வு மாறுவரலும் கேட்டுக்கிட்டு இருக்கணும். கறி சாப்பிட்ற உணர்வு இருக்குப்பா, என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலப்பா, இந்த கறி சாப்பிட்ற மாதிரியே நாட்டம் இருக்குது, அது நீ அறிவு விடுபடவும் நீங்கவும் அதுக்கு அது அந்த ஆசையை என்னை விட்டு நீங்கணும் அப்படி கேட்கணும். சரி, சில பேர் மது பழக்கம் வச்சுருக்காங்க, நானே சொல்லியிருக்கேன், மது பழத்தை வச்சுக்க, இந்த பழக்கத்தை அடிமை ஆகிட்டப்பா, என்னை என் குடி கெடுத்துருந்தப்பா, இந்த பழக்கத்தை அடிமையாகி வெகு பேர் வாழ்க்கையை இழந்து போச்சு, மது பழக்கத்தை அடிமையாயிட்டப்பா, நீ தான் இருந்து விடுபட வேண்டும் கேட்கணும். அவ ஒவ்வொன்றும் கேட்டு பெறணும், ஆசான் கேட்கணும். மது புலால் உண்ணாது இருக்க வேண்டும், மது பழக்கம் இல்லாத மது குடிக்கிற பழக்கம் என்னை விட்டு நீங்க வேண்டும். கேட்கறது தருவாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆக எந்த தீய பழக்கமும் இன்னும் எனக்கு கோபம் வருதப்பா, அந்த கோபம் என்ற பாவி என்னை கொடுது, சாந்தமே வடிவாக இருக்க வேண்டும். நீ எப்படி சாந்தமே வடிவாக இருக்கிற, எவ்வளவு அன்பர்கள் அடியார்கள் எவ்வளவு குற்றம் செஞ்சாலும் தாய்மை குணத்தோடு இருக்கிற. ஆக அது மாதிரி தாய்மை குணம் கேட்கணும். அந்த சினம் என்ற கோபம் என்ற பாவி என்னை தொடர்கிறான், கோபம் இல்லாத இருக்கணும். அதுக்கு நீ